அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று நாம் ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். அதுவே திருமணம் அல்லது இல்வாழ்க்கை. ஒரு குடும்பத்தின் அஸ்திவாரமாகவும் ஒரு தனிநபர் மன அமைதியுடன் இருப்பதற்கான காரணமாகவும் நல்லதொரு இல்வாழ்க்கை அமைகிறது. இருப்பினும் சில சமயங்களில் இந்த உறவு சீர்குலைந்து வாழ்க்கை தாங்க முடியாததாக மாறிவிடுகிறது. இது ஏன் நிகழ்கிறது? ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் நாம் எங்கு தவறுகிறோம்? இந்த விஷயத்தில் இஸ்லாமிய உலகில் அதிகாரப்பூர்வமாக கருதப்படும் சிந்தனைகளை தூண்டிய மகத்தான நூல்தான் இமாம் கஸ்ஸாலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் இஹ்யாவு உலூமுத்தீன். இமாம் கஸ்ஸாலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது புகழ்பெற்ற இந்த நூலில் ஒரு நல்ல இல்வாழ்க்கைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய 7 வகையான பெண்களின் குணாதிசயங்களைப் பற்றி தனிப்பட்ட முறையில் குறிப்பிட்டுள்ளார். இவர்களை திருமணம் செய்து கொண்டால் இல்வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது என்றும் கணவர் மற்றும் குடும்பத்தின் மன அமைதி பறிபோகும் என்றும் மகான் இமாம் அவர்கள் எச்சரிக்கிறார். இந்த 7 குணங்களைப் பற்றி நாம் ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சிப்போம். இமாம் கஸ்ஸாலி ரதியல்லாஹு அன்ஹு குறிப்பிடும் 7 குணங்கள். முதல் வகை அன்னானா, அதாவது எப்போதும் அழுது புலம்புகிறவள். அன்னானா என்ற வார்த்தையின் பொருள் தொடர்ந்து பெருமூச்சு விடுபவள் அல்லது எப்போதும் அழுகிறவள் என்பதாகும். சிறிய விஷயங்களுக்காக கூட அளவுக்கு அதிகமாக துக்கப்பட்டு அதை வெளிப்படுத்துபவளே அன்னானா என்றால் தருப்பு குறித்தார். உதாரணமாக, வீட்டில் சிறிய சிரமமோ எதிர்பாராத சிறிய இழப்போ ஏற்பட்டாலும் கூட அதை சகிப்புத்தன்மையுடன் எதிர்கொள்வதற்கு பதிலாக அழுகை மற்றும் புகார்களுடன் கணவரை மனதளவில் சோர்வடைய செய்கிறாள். ஒரு கணவர் வீட்டின் சுமையை தாங்கிக் கொண்டு வரும்போது தனது மனைவியிடமிருந்து ஆறுதலையும் தைரியத்தையும் தான் எதிர்பார்க்கிறார். ஆனால் அண்ணானா என்னும் மனைவி கணவரின் மனதில் பாரத்தையும் அழுத்தத்தையும் அதிகரிக்கிறாள். இது இல்வாழ்க்கை உறவில் மனச்சோர்வின் அடர்த்தியான சூழ்நிலையை உருவாக்குகிறது. இரண்டாவது வகை ஹன்னானா, அதாவது முன்னாள் கணவர் மீது இப்போதும் பாசம் கொண்டிருப்பவள். ஹன்னானா என்றால் பழையதை பற்றி நினைத்து வருந்துபவள் என்று பொருள். இந்த குணம் கொண்ட பெண் விவாகரத்து பெற்றவராகவோ அல்லது விதவையாகவோ இருக்கலாம். ஒரு புதிய வாழ்க்கைக்குள் காலடி எடுத்து வைக்கும்போதும் அவளது மனம் இன்னும் முதல் கணவர் மீதே சாய்ந்திருக்கும். முன்னாள் கணவர் விஷயங்களை புதிய கணவரிடம் ஒப்பிட்டு பேசுவதோ அல்லது பழைய நினைவுகளில் மூழ்கி தற்போதைய உறவுக்கு நியாயத்துடன் நடந்து கொள்ளாமல் இருப்பதுமே இந்த குணமாகும். இல்வாழ்க்கை உறவு என்பது முழுமையான அர்ப்பணிப்பை குறிக்கிறது. ஹன்னானாவான பெண்ணின் இந்த குணநிலை புதிய உறவில் விரிசலை ஏற்படுத்தி கணவருக்கு புறக்கணிப்பு மற்றும் நம்பிக்கையின்மை உணர்வை தருகிறது. மூன்றாவது வகை மன்னானா, அதாவது செய்த உதவியை எப்போதும் பேசிக் காட்டுகிறவள். மன்னானா என்பதன் விளக்கம் தான் செய்த உதவிகளை எப்போதும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பவள் என்பதாகும்.
இல்வாழ்க்கை உறவில் கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் உதவுவது அன்பு மற்றும் கடமையின் ஒரு பகுதியாகும். ஆனால் இந்த வகையான பெண் தான் செய்த உதவிகளையும் தியாகங்களையும் எப்போதும் பேசிக் காட்டி கணவரை மனதளவில் அடிமைப்படுத்த முயற்சிக்கிறாள். நான் உனக்கு இப்படி உதவில்லையா, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதில்லையா என்று தொடர்ந்து கூறி கணவருக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்துகிறாள். செய்த உதவியை நினைவுபடுத்தி காட்டினால் அதன் பலன் இல்லாமல் போகும் என்று இஸ்லாம் போதிக்கிறது. அன்பான உறவில் இத்தகைய நடத்தை கணவரின் சுயமரியாதையை கேள்வி கேட்கிறது மற்றும் உறவு ஒரு வர்த்தகம் போல தோன்ற வைக்கிறது. நான்காவது வகை அல் ஹனானா, அதாவது தந்தையின் மற்றும் முன்னாள் கணவரின் சிறப்பை பேசிக் காட்டுகிறவள். கண்ணானா என்றால் சொந்த குடும்பத்தின் அல்லது முன்னாள் உறவுகளில் உள்ளவர்களின் பெருமையை பேசிக் காட்டுகிறவள் ஆவார். என் அப்பா இப்படி இருந்தார், என் முன்னாள் கணவர் அப்படி இருந்தார் என்று தொடர்ந்து கூறி தற்போதைய கணவரின் திறன்களையும் ஆளுமையையும் சிறுமைப்படுத்த முயற்சிப்பவளே கன்னானா ஆகும். ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது தனது மனைவியிடமிருந்து வரும் அங்கீகாரமே. இந்த குணம் கணவரிடம் தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குவதோடு தன் குடும்பத்திற்காக கஷ்டப்படுவதில் உள்ள ஆர்வத்தையும் அணைத்து விடுகிறது. இந்த ஒப்பீடு ஒரு நல்ல இல்வாழ்க்கையின் சூழ்நிலையை நாசமாக்குகிறது. ஐந்தாவது வகை அல் ஹுத்தாக்கா, அதாவது அந்நிய மண்கள்களை பார்த்து ரசிப்பவள். ஹுத்தாக்கா என்பதன் பொருள் கண்ணடித்து காட்டுபவள் அல்லது மோகம் மூட்டும் பார்வைகளால் மற்றவர்களை கவரும் வகையில் இருப்பவள் என்பதாகும். இந்த குணம் கொண்ட பெண் கண்ணும் மனமும் மற்ற ஆண்களை நோக்கி திரும்புபவளாக இருப்பாள். கணவரிடம் மட்டுமே விசுவாசமாக இருக்காமல் மற்றவர்களின் கவனத்தை தன் பக்கம் இழுக்க முயல்பவளாக இருப்பாள். இஸ்லாம் பெண்களையும் ஆண்களையும் இருவரையும் தங்கள் கண்களை தாழ்த்திக் கொள்ளவும் தூய்மையை பேணவும் கடுமையாக கட்டளையிடுகிறது. ஒரு இல்வாழ்க்கையின் மிகப்பெரிய மூலதனமே நம்பிக்கைதான். இந்த குணம் அந்த நம்பிக்கையின் அடித்தளத்தை அசைத்து கணவரின் மனதில் சந்தேகத்தையும் வேதனையையும் நிரப்புகிறது. ஆறாவது வகை அஷத்தாக்கா, அதாவது அளவுக்கு அதிகமாக பேசுபவள், நாவு கட்டுப்பாட்டில் இல்லாதவள். ஷத்தாக்கா என்றால் அதிகமாக பேசுபவள், குறிப்பாக தேவையில்லாத விஷயங்களை கூட பேசி நேரத்தை வீணடிப்பவள் என்பதாகும். பேச்சு ஒரு கலையாகும். ஆனால் அது கட்டுப்பாடில்லாமல் போகும்போது பெரிய தீங்கு விளைவிக்கும். இந்த வகையான பெண் வீட்டின் ரகசியங்களை வெளியில் சொல்பவளாக இருப்பாள். பேசத் தொடங்கினால் நிறுத்தாமல் அண்டை வீட்டாரிடமோ அல்லது நண்பர்களிடமோ தனது குடும்பத்தின் தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்து கணவரின் ரகசியங்களை பகிரங்கப்படுத்துகிறாள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதனுக்கு அதிகம் ஆபத்தை வரவழைப்பது அவனது நாக்குதான். நாக்கை கட்டுப்படுத்தாத இந்த குணம் குடும்பத்தின் கண்ணியத்தையும் கணவரின் நம்பகத்தன்மையையும் தகர்க்கிறது. ஏழாவது வகை அல் பர்ராக்கா, அதாவது ஆடம்பர உடை தரிப்பவள், மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க முயல்கிறவள். பர்ராக்கா என்றால் பிரகாசிப்பவள் அல்லது அலங்கரிப்பவள் என்ற பொருள். இந்த வகையான பெண் கணவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. மாறாக வெளியில் உள்ளவர்களின் கண்ணை கவர வேண்டும் என்பதற்காக அதிகப்படியான ஃபேஷன், மேக்கப் மற்றும் ஆடம்பர உடைகளை பயன்படுத்துகிறவளாக இருப்பாள். வீட்டுக்குள் கணவரின் முன் சுத்தமாக இருக்க அவள் சோம்பல் காட்டுகிறாள். ஆனால் பொது இடங்களில் தனது அலங்காரங்களால் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க முயற்சிக்கிறாள். ஒரு மனைவியின் அழகும் அலங்காரமும் கணவனுக்கானது.
இந்த குணம் கணவன் மீதான அன்பை விட உலகத்தின் அங்கீகாரத்திற்கே இந்த பெண் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை குறிக்கிறது. இந்த மனோபாவம் இல்வாழ்க்கை உறவில் இடைவெளியை ஏற்படுத்தி கணவரை புறக்கணிக்க செய்யும். முடிவுரை. இமாம் கஸ்ஸாலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் தெளிவாக கூறுகிறார், இத்தகைய துர்க்குணங்கள் ஒன்றிகே அமைந்த ஒரு பெண்ணுடன் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்வது என்பது இயலாத காரியம். ஏனென்றால் இந்த குணாதிசயங்கள் ஒரு வீட்டின் சுபிக்ஷத்தையும் கணவரின் மன அமைதியையும் இல்லாமல் செய்கின்றன. ஆகவே திருமணம் என்பது ஒரு சாதாரண ஒப்பந்தம் மட்டுமல்ல, அது இரண்டு தனிப்பட்ட நபர்களின் மற்றும் குடும்பங்களின் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவாகும். திருமணத்திற்கு முன் வெறும் உருவத்தையோ அல்லது செல்வத்தையோ மட்டும் பார்க்காமல் இந்த துர்க்குணங்களிலிருந்து விடுபட்ட நல்ல குணநலன்களை கொண்ட ஒரு வாழ்க்கை துணையை தேட முயற்சிக்க வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒரு பெண்ணை 4 காரணங்களுக்காக திருமணம் செய்யலாம். அவளது செல்வம், அவளது பரம்பரை, அவளது அழகு, அவளது தீன் மார்க்கு பற்று. இதில் நீ தீன் உள்ளவளை தேர்ந்தெடுத்துக்கொள், அப்போது நீ வெற்றி பெற்றாய். நல்ல தேடலும் அறிஞர்களும் நம்பிக்கைக்குரியவர்களின் ஆலோசனையும் இந்த விஷயத்தில் மிகவும் அவசியம். நம் அனைவரின் இல்வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவும் பரக்கத்துடனும் அல்லாஹுக்கு பிடித்தமானதாகவும் அமையநாதன் அருள் புரியட்டும். ஆமீன்.